அழைப்பாரு சகோதரர் ரஃபீக் அவர்கள் சற்று நேரம் உரை நிகழ்த்துவார். வாங்க ரஃபீக் பாய்.
நீங்கள் அப்படியே உட்காருங்க, நான் நின்றுக்கிறேன். நீங்கள் அப்படியே உட்காருங்க, நான் அவ்வளோதான். சாப்பிட்றோன்னா சாப்பிடுங்க, சாப்பிட்றோன்னா சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க.
இல்லை பேசுங்க பேசுங்க.
இல்லை ஆறி போயிரும்ல டீ, இல்லைன்னா சாப்பிடுங்க.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல,
ஆமாம்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் இஸ்லாம்.
இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ தவக்கல் அலைஹி. அஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லாஹ் இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இஸ்லாத்தின் பார்வையில் இயக்கமும் அதன் நோக்கமும், ஏன் நாம் அமைப்பில் பயணிக்க வேண்டும் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே இறை, ஒரே மறை, ஒரே தூதர், உலகத்திற்கெல்லாம் அண்ட சராசரங்களுக்கெல்லாம் அல்லாஹு மாத்திரம்தான் அதிபதி என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் ஒரே இயக்கம், ஒரே ஜமாத் அப்படின்னு இருக்கிறான்னா இல்ல, அதுல வேறுபாடுகள் இருக்குது. அப்ப இந்த வேறுபாடுகளுக்கு என்ன காரணம்? இன்னும் சொல்ல போனா அத்தா பாய் சொன்ன மாதிரி வேறு வேறு கொள்கை, கொள்கை என்றே என்ன என்று தெரியவில்லை, கோட்பாடு என்னவென்று தெரியவில்லை. ஊருக்கு ஒரு கடவுள், நாட்டுக்கு ஒரு கடவுள், மாநிலத்துக்கு ஒரு கடவுள், நம்ம கடவுள் இன்டர்நேஷனல் கடவுள். அவங்க வந்து ஒவ்வொரு ஊருக்கு, ஸ்டேட்டுக்கு, மாவட்டத்துக்கு அவங்கள்ட்ட இந்துன்னு சொன்னா ஒற்றுமையாயிடுறாங்க. ஆனா முஸ்லீமாக நாம் இருக்கிறோம், ஆனால் நமக்குள்ள ஏன் ஒற்றுமை இல்லை? இயக்கங்கள் இருக்கலாமா? அதற்கு முன்னால் இயக்கம் தேவையா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இயக்கத்தின் மூலமாக, ஜமாத்தின் மூலமாகத்தான் நமக்கு நன்மைகளும் அதிகம், வெற்றிகளும் அதிகம், அதிகமான பணிகளை செய்து முடிக்க முடியும். உதாரணத்திற்கு நம்ம தனியாக தொழுதா எத்தனை நன்மை, ஜமாத்தா தொழுதா 27 மடங்கு நன்மை. ஹையா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள். ஹையா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள். ஜமாத்தாக தொழுதால் மாத்திரம்தான் வெற்றி, தனியாக தொழுதால் வெற்றி இருக்கு.
திறம்பட செய்துவிட முடியுமா? ஒரு பாடி கீழே விழுந்து கிடக்கு அல்லது ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாரு, நம்ம என்ன செய்வோம்? ஒரு ஆளா தூக்கி கொண்டே தோல்ல கொண்டே கொண்டே அங்கே ஆஸ்பத்திரியில சேர்க்கிற ஓட்டி ஆள் போய் சேர்ந்துருவார், மண்டையை போட்டுருவார். ஆனா ஒரு ஜமாத்தாக இருந்தால் ரெண்டு பேர் சேர்ந்தாலே ஒரு ஜமாத் தானே. நாலு பேரா இருந்தா ஒருத்தர் கையை பிடிப்பார், ஒருத்தர் காலை பிடிப்பார், ஒருத்தர் வண்டியை பிடிப்பார், ஒருத்தர் ஆம்புலன்ஸ் ஏற்பார், கொண்டு போய் சேர்ப்பாரு. அந்த பணி சிறப்பாக முடியும், உயிரை கூட பாதுகாக்க முடியும் ஜமாத்தாக இருந்தால். பணிகள் செய்வதற்காக இயக்கங்கள் பிரிவது தவறில்லை. ஏன் என்று சொன்னால், அதாவது நான் தான் பெருசு, எனக்கு கீழே ஒரு இயக்கம் இருக்கணும், இயக்கம் இல்லாம நான் இருக்க மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், இயக்கத்தை எனக்காக பயன்படுத்திக் கொள்வேன், சமுதாயத்திற்காக பயன்படுத்த மாட்டேன், சன்மார்க்கத்திற்காக கூட பயன்படுத்த மாட்டேன், எனது சுய தேவைகளுக்காக சுய லாபங்களுக்காக மாத்திரமே பயன்படுத்துவேன் என்று சொன்னால் அந்த இயக்கத்தில் இருக்க முடியாது. ஆனால் சமுதாயத்திற்காக நேத்து கரெக்டா 11:30 மணி என்னுடைய மகனுக்கு எலி கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு போறோம். ஜிஹெச்சுக்கு போனா அங்க வெளியில காவல்துறை நிக்கிறாங்க, உள்ள டாக்டர்ஸ் நிக்கிறாங்க, கம்பவுண்டர் நிக்கிறாங்க, நர்ஸ் நிக்கிறாங்க, எல்லாம் நிக்கிறாங்க. ஒரு வண்டி கிராஸ் பண்ணி போகுது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். நைட்டு 11:30 மணி, பனி வாடை பசியோட அந்த டிரைவர் ஓட்டி கொண்டாந்து ஒரு பாடியை கொண்டாந்து இறக்கிட்டு போறாரு இளையாங்குடியில இருந்து. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். முஸ்லீம் என்றாலே தீவிரவாதி, அப்படின்னா பயங்கரவாதி. காவல்துறை மத்தியிலே மனதில் என்ன இருக்குது? ஒரு ஓரத்துல முஸ்லீம்னா ஒரு தவறான எண்ணம் இருக்குதா இல்லையா? சித்தரிப்பு இருக்கிறதுனால என்ன இருக்குது? அப்படி தவறான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை மத்தியிலே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற முஸ்லீம்ங்கிறவன் வந்து உயிரை குடிக்கிறவன் இல்லடா, உயிரை காப்பாத்துறவன், உயிரை கொண்டு போய் சேர்க்கிறவன் இல்ல, உயிரை கொண்டு வர்றவன் என்ற ஒரு எண்ணம் அந்த காவல்துறையுடைய உள்ளத்திலே உருவாகுமா இல்லையா? அப்போ ஒரு அமைப்பு தேவையா இல்லையா? இன்றைக்கு ஆம்புலன்ஸ் சேவையில அதிகமான ஆம்புலன்ஸ் சேவை தமிழ்நாடு எல்லா அமைப்பும் பண்ணுது. யாரையும் நம்ம குறை சொல்லல, குறைகள் எல்லா இடத்திலும் இருக்கும். இன்ன சைத்தான எதிமினல் இன்சான ரபலகத்தமி, மனிதனுடைய ரத்த நாளங்கள் எல்லாம் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஒரு மனுஷன் தவறு வரும். குல்லுபனி ஆதம யுஹ்திஹு பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மகன் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவனாகத்தே இருக்கிறான். நம்ம எல்லாம் அல்லாஹ் கிடையாது, மனிதர்கள் தான். அப்ப தவறுகள் வரும். ஒரு மனுஷன் தவறு இருக்குன்னா இயக்கத்துல தவறு இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா? தவறு இருக்கும். தவறுகளை சரி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறதா இல்லையா? சீர் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறதா இல்லையா? அதைத்தான் நம்ம பார்க்கணும். தவறுகள் இல்லாம மனிதர்கள் கிடையாது, எல்லாமே அல்லாஹ் கிடையாது. நம்ம யாரையும் திருத்த முடியுமா? பொண்டாட்டியை திருத்த முடியுதா? சொந்த பொண்டாட்டிய பெத்த பிள்ளைய திருத்த முடியுதா? மாத்த முடியுதா? அப்ப அமைப்பை எப்படி நீங்க மாத்த முடியும்? நல்ல விஷயங்கள் இருந்தா மாறிக்கொள்ளலாம், மாறிக்கொள்வார்கள். முரண்பாடுகளோடு பயணிப்பவர் தான் முஸ்லீம். முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். கொள்கையில முரண்பாடு இருக்கா? இல்ல. ஒரே கொள்கை, ஒரே இறை, ஒரே மரம், முரண்பாடு கிடையாது. இயக்கம் சரியாக பயணிக்கிறது. சின்ன சின்ன தவறு இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல என்ன தவறு, என்ன என்ன நம்ம இதுல சரி கண்டோம்? சின்ன ஒரு பிரச்சனையா இருந்தா உடனே அதை விட்டு வெளியில போயிடுறது. வெளியில போய் அந்த அமைப்பை பற்றி இல்லாதும் பொல்லாதும் அள்ளி கொண்டே அவதூறுகளை வீசுறது. ஏனப்பா அப்படிப்பட்ட அமைப்பில் நீ எப்ப ஏற்கனவே பயணிச்ச?
இப்ப தப்புன்னு சொல்ற, வெளியில வந்து உள்ள இருக்கிற சொல்ல வேண்டியன வெளியில வந்து தப்புன்னு சொல்ற. அப்ப உனக்கு ஒரு பதவி கொடுக்கல, உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கல, உனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கல, உன்னை உயர்வா தூக்கி வைக்கலன்னா நீ வெளியேறி போய் எல்லாம் சொல்லுவியா? அப்ப என்ன நிலையில் நாம் பயணிக்க வேண்டும்? நன்மையை நாடி பயணிக்க வேண்டும். எதாக இருந்தாலும் இந்த அமைப்பு நன்மையை ஏவி தீமையை தடுக்குதா இல்லையா? தீமைகள்ல பல தீமைகள் இருக்குது. முஸ்லிம்களுக்குள் சில முரண்பாடுகள் இருக்குது, இஸ்லாத்துல எந்த முரண்பாடும் கிடையாது. புரிதல் கோளாறு சார்பாக முஸ்லிம்கள் சில முரண்பாடு இருக்கு. ஆனால் நம்மை நோக்கி நமக்கு எது பிரச்சனை? தலைவலி பிரச்சனையா? வகுத்தவலி பிரச்சனையா? இதயமும் மூளையும் இன்றைக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நீ இந்த நாட்டுக்காரனே இல்லை என்று சொல்லக்கூடிய பிஜேபி ஆர் சன் பரிவார கும்பல்கள் அந்த அவ்வளவு பெரிய கல்லு நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்கொள்ளக்கூடிய இன்னைக்கு என்ன மனிதநேய மக்கள் கட்சி வந்து தேர்தல் ஆணையம் தடை செஞ்சிருக்கா இல்லையா பாய்? தடை. அப்ப அதே மாதிரி வேறு அமைப்பை தடை செய்யும் போது நம்ம குரல் கொடுத்தோமா இல்லையா? ஆனா நமது அமைப்பை செய்யும் போது குரல் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? இல்ல. ஆனா நம்ம அதை எதிர்பார்த்து செய்யல. நமக்குள்ள ஒரு உணர்வு வருது, நம்முடைய சமுதாயம் இருக்கும், அவன் பாதிக்கப்படுறான், அவன் ஏன் அமைப்பு தடை செய்யப்படுது, அவனுக்காக நம்ம குரல் கொடுப்போம். அப்ப நம்ம அது போன்ற விஷயங்களை நம்ம எந்த வித பாரபட்சம் இல்லாமல் உள்ளே இருந்து குறைச்சலை கொடுக்கிறது சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான், அவனும் வேலை செய்ய மாட்டான், வேலை செய்யறவனே விட மாட்டான், மேல் விட மாட்டான், நக்கிற மாடு கெடுத்த கதைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சாதாரண மாடு மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு, இந்த மாடு இதை அதை பார்த்து அது கெட்டு போச்சு, அது தரையை நக்கிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி அவனும் வேலை செய்ய மாட்டான், இருக்கிற வேலை பார்க்கிறவனே விட மாட்டான். அப்ப அது போன்று நம்ம அமைப்புல இருக்கக்கூடாது. இந்த அமைப்புல இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த அமைப்பை பொறுத்தவரை எப்படி உருவானது? ஆரம்பகட்ட வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் இப்ப நம்ம டாக்டர்னு போட்டுக்கிறோம், டாக்டர்னு உறுப்பினர் கார்டு கொடுத்துறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல அல்லது போய் சேர்றோம், பள்ளிக்கூடத்துல உறுப்பினர் கார்டு போய் சேர்ந்தோன்னு கொடுத்துறாங்க. தான் உங்களை உறுப்பினர் கார்டு கொடுத்துருக்காங்களா இல்லையா? அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல உறுப்பினர் கார்டு போய் சேருவோம். சேர்ந்த பிறகு எப்ப நம்ம பாஸ் ஆகுவோம்? படிக்கணும், ஸ்கூலுக்கு ப்ராப்பரா போகணும், பரீட்சை எழுதணும், கரெக்டா அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா தான் ஒரு வருஷம் கழிச்சு நீ இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்ததற்கு நீ 2ஆம் வகுப்பு பாஸ் பண்ணி விட்டா உங்களுக்கு ஒரு சான்று வாங்கப்படும். உடனே போஸ்டிங் கிடைச்சிருமா? அப்ப நம்ம உறுப்பினரா சேர்ந்து வெறுமனே காரை போட்டு பையில வச்சுக்கிட்டா மட்டும் போதுமா? அமைப்புக்கு வரணும், பணி செய்யணும், போஸ்ட் எடுக்கணும், நோட்டீஸ் அடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் முன்னேற வேண்டும், பிரச்சாரம் ஆக வேண்டும், இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆட்களாக மாற வேண்டும். ஒரு பிரச்சனைன்னு போன் அடிச்சா உடனே வேறு வந்து அட்ட டயத்துல சடனா 10 பேர் வந்து நிக்கணும். பாப்பாங்க வெளியில இருந்து மக்கள். சொன்ன உடனே விளையாடுறாங்களே, ஒவ்வொருத்தருக்கும் போன் அடிச்சு பாய் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா, அவர் தானே கூப்பிடுறாரு. சமுதாயம் நல்லா இருந்தா உங்களுக்கு தானே நல்லது. ஒருத்தர் பாதிக்கப்படும் போது நம்ம அந்த இடத்துல போய் நின்றா நம்ம மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு உயிரை நம்ம காப்பாத்தணும்னா, ஒரு மனிதரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த சமூகத்தை வாழ வைப்பதற்கு சமம்.
குல்லு மூமினி, மூமின்கள் அனைத்தும் இஹ்வான், சகோதரர்கள். ஒரு உடல்ல ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாக்க கண்ணு துடிக்கும், கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்துனா கை துடிக்குமா இல்ல கால் துடிக்குமா இல்ல, அந்த மாதிரி ஒருத்தனுக்கு பாதிப்பு ஏற்படும் போது நம்ம எல்லாம் துடித்து ஓடக்கூடிய சமுதாயமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனா நம்ம துடிச்சு ஓடுறோமா, போர்வையை போட்டுக்கிட்டு தூங்குறோமா, நம்ம வேலையை பாக்குறோமா? வேலைகள் இருக்குது, எல்லாருக்கும் வேலைகள் இருக்கு, வேலை இல்லாம வெட்டியாக யாருமே கிடையாது. ஆனால் நம்முடைய தேவைகளுக்கு மாத்திரம் அமைப்பை பயன்படுத்திக் கொள்வது. அப்படியான ஆட்களும் சில பேர் இருக்கிறாங்களா இல்லையா? தேவை முடிஞ்சா அமைப்பை தூக்கி வீசிடுறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் வர்றதில்லை, கலந்துக்கிறது இல்லை. அப்ப அமைப்புடைய உருவாக்கம் எப்படி ஆனது? தமுமுகவால் சமுதாயத்துக்கு என்ன பயன், நமக்கு என்ன பயன், அதை பார்க்கணுமா இல்லையா? 1995 அந்த காலகட்டத்துல என்ன ஆனுச்சு? பாக்கர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எதுல கைது செய்யப்படுறாரு? தடா சட்டத்துல கைது செய்யப்படுறாரு. தடானா டெரரிஸ்ட் ஆக்ட். கைது செய்யப்பட்ட உடனே 92ல பாபர் மசூதி இடிப்பு, 1995ல கைது செய்யப்படுறாரு சகோதரர் பாக்கர். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உன்னுடைய மனதை விட்டு மறையாத அந்த அமைப்பிற்காக பெரும்பாடுபட்ட அரும்பாடுபட்ட சகோதரர் பாக்கர் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஆனால் அவர் இழந்த பொழுது அவர் போய் ஸ்டேஷன்ல இருந்து, இப்ப சொல்றாங்க ஸ்டேஷன்ல பேசுறது, இதெல்லாம் தமுமுக உருவாகிற காலகட்டத்தில் அவர் உருவாக்குனது. ஸ்டேஷன்ல போய் டேபிள் அடிச்சு, என்னடா கான்ஸ்டிடியூஷன் லா, என்னுடைய லா நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இந்திய அரசியல் சாசன சட்டமைப்பு என்ன சொல்கிறது, எப்படி நீ உள்ள வைப்ப அப்படின்னு சொன்னாலே தூக்கி உள்ள வச்சாங்க. தடாவை உள்ள வச்சான். சாதாரண விஷயத்துக்கு 15 நாள் 30 நாள் ஜாமீன் கிடைச்சிடும். வாழ மீன் கிடைக்கின்றான், வஞ்சர மீன் கிடைக்கின்றான், ஜாமீன் மட்டும் கிடைக்காதுன்னு ஒரு வடிவேல் ஜோக்கு சொல்லுவானா? அந்த மாதிரி தடாவெல்லாம் புடிச்சு உள்ள வச்சா ஜாமீன்லாம் 6 மாசம் கிடைக்க. அதுவும் சாதாரண மேஜிஸ்ட்ரேட்லாம் ஜாமீன் கொடுக்க முடியாது, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் அவங்க தான் போட்டு தான் நம்ம ஜாமீன் எடுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நம்ம இந்த தமுமுக அமைப்பு என்பது உருவான காலகட்டம் அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ஹனிஃபா அவர்கள்ட்ட தான் இந்த அமைப்பு இருக்கு. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக அமைப்பு என்னன்னா ஹனிஃபா தாத்தா இருக்குது. ஹனிஃபா தாத்தா இருக்கும்போது அப்போ உள்ள நிர்வாகிகள் அப்ப உள்ள காலகட்டத்துல பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள், ஹைதர் அலி சார்லாம் பின்னாடி வந்தாரு. அப்ப பிஜே சார் அவர்கள், இப்படி நிறைய சம்சுல் லுஹா அவர்கள், அஸ்துரமான் ஃபிர்தௌசி அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து அப்ப வந்து முஸ்லீம் முன்னணி அப்படித்தான் இருக்கும் இயக்கம். அப்பதான் இவர் லெட்டர் பண்ண அறிக்கை விடுவார். அறிக்கை விடக்கூடிய சமயத்துல இந்த அமைப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க, ஆனா பக்காவா பதிவு பண்ணி வச்சிருந்தார், பயன்படுத்திங்கன்னு சொல்லி அப்போதைக்கு ஒரு பேரணி நடக்குது. பேரணி நடந்து கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் நடந்த பிறகு உடனே பாக்கரை வெளியே விடுறாங்க. ஏர்வாடியில சந்தேகத்தின் மேல் கைது பண்ண எல்லாருக்கும் ஜாமீன் கிடைக்குது. ஒரே அடிதான். அப்பதான் நினைக்கிறாங்க, ஆஹா இது நல்ல வழியா இருக்கே, போராட்டங்கள் மூலமாக ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக நம்ம சாதிக்கலாம் போல இருக்கே. எடுத்த ஃபர்ஸ்ட் பாலே 6. சில அமைப்பு வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி அப்படி வரும். ஆனா தமுமுக ஆரம்பிச்ச வரலாறு என்ன அப்படின்னா, அடிச்ச ஃபர்ஸ்ட் பாலே 6. டே சொல்லுவாங்கல்ல, நான் டாங்கெல்லாம் அடிக்கிறேன், நான் அடிச்ச எல்லாருமே டாங் தான்டா, அந்த மாதிரி 3 விஷயமும் வெளியாகுது, எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. இந்த வழி செய்தின்னு சொல்லிதான் அந்த காலகட்டத்தில் பழனிசாமி அவர்கள் பேச்சு மூலமா அவரே வழக்க சந்திச்சு அவரே உள்ள போய் அவரே வெளியே வருவாரு. ஆனா பேரணி, போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்பதை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்திய ஒரே ஒரு இயக்கம் தமுக. அப்ப ஸ்டார்டிங்ல நான் சொல்றது, அப்பதான் போராட்டம்னா என்ன, ஆர்ப்பாட்டம்னா என்னன்னு இன்னைக்கு சாதாரணமா எல்லாருக்கும் வந்து சாதாரணமாயி போச்சு. ஆனா அந்த காலகட்டத்துல இன்னைக்கு எல்கேஜி படம் மாதிரி ஆகி போச்சு, போராட்டம் ஆர்ப்பாட்டமா அப்படின்னு. அன்னைக்கு உருவான காலகட்டம் இதுதான். இதுதான் தமுக அமைப்பு தான் உருவாக்கிறது. அதற்கு பிறகுதான் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உருவானது. இது போன்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கல்வி உதவி தொகைகள், இப்படி சமுதாயத்துக்கு பாதிப்பு என்றால் துடித்து இறங்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி உருவானார்கள்? அதனுடைய முதல் விதை தமுக தான் போட்டது. அப்ப இன்று வரைக்கும் நீங்க எங்க வேணாலும் பாத்தீங்கன்னாக்க அமைப்புடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது. 38 மாவட்டங்களிலும், வளைகுடா நாடுகளிலும், இதே வந்து துபாய், சவுதி அரேபியா, மலேசியா எல்லா இடங்களிலும் கிளைகள் இருக்குது. கேரளா, ஆந்திரா இங்கேயும் கிளைகள் இருக்குது. அப்ப 10 லட்சம் 15 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நம்முடைய அமைப்பில் இருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம் எப்படி உருவானது? அன்னைக்கு அந்த 4 பேர் தான். அப்ப போஸ்ட் ஓட்டுற ஆள் இல்ல, காசு இல்ல, போஸ்ட் ஓட்டுறதுக்கு காசு இல்ல. ஜின்னா அவர்கள் தான் காசு அதிகமா கொடுப்பாரு. 3 பேர் தான் காசு கொடுத்ததப்ப வாடகையா போஸ்ட் ஓட்டணுமா? 3 நபர்கள், பாஷா அவர்கள், அதே போன்று ஜின்னா அவர்கள், இப்படி ஏகப்பட்ட பேர். அப்ப சஹீப், அதாவது சமது சாஹிப், இப்ப உள்ள அப்துல் சமது இல்ல, சமது சாஹிப்னு ஒருத்தர் இருந்தாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து கட்டமைச்சு இந்த அமைப்பை உருவாக்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. இனிமே நீங்க உருவாக்க தேவையில்லை. இப்படி உருவாக்கி கொடுத்த அமைப்பை நம்ம நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி படுத்துறதுக்கு நமக்கு என்ன, அதைத்தான் நம்ம கேட்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு பெரிய பணம், எங்க போனாலும் நான் மாவட்டம் பேசுறேன், நான் வந்து கிளை செயலாளர் பேசுறேன், சந்தோஷமா இருக்கா இல்லையா? நல்லதுக்கு பயன்படுத்தலாம். போலீஸ்காரன் பிடிச்சா சொல்லாதீங்க. உங்கள்கிட்ட லைசன்ஸ் இல்லைன்னா மாட்டுங்க. அப்ப தமுக பேரை யூஸ் பண்ணாதீங்க. Don't use. நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. அப்ப ஸ்டேஷனுக்கு போனா உங்களை சேர் எடுத்து போட்டு உட்கார வைக்கிறானா, உங்களுக்கு மதிப்பு கிடைக்குதா? பள்ளிக்கு பள்ளிக்கூடத்துக்கும் போகல, படிக்கவும் மாட்டாரு. ஆனா மாவட்ட செயலாளர் பாரு, அவருக்கு மதிப்பு. ஒருத்தருக்கு மதிப்பு எப்படி கிடைக்கும்? கஷ்டப்பட்டு படிச்சு 3 வருஷம் டிகிரி வாங்கி டிப்ளமா வாங்கி டக்கிங் பண்ணி போய் நிப்பா, அவனுக்கு மதிப்பு கிடைக்கும். அந்த மதிப்பு மாவட்ட செயலாளருக்கு கிடைக்குதா இல்லையா? ஸ்டேஷன்ல, அரசு அலுவலகங்கள்ல கிடைக்குதா இல்லையா? இப்படி எவ்வளவு இடங்கள்ல கிடைக்குது. அப்ப பொறுப்பு மட்டும் இருந்தா போதுமா? இறங்கி களத்துல வேலை செய்யணுமா இல்லையா? அப்படி செய்யக்கூடிய மக்களாக உருவாகணுமா இல்லையா? அப்ப எதுவுமே இல்லை. அப்ப இது மாதிரியான பலகீனங்களுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஈமான் பலகீனமாக இருக்கக்கூடாது, ஈமான் பலமாக இருக்கக்கூடாது. நான் ஒரு பாட்டு கேட்கிறேன், ஈட்டி முனையில் நிறுத்திய போதும் ஈமான் இழக்க மாட்டோம்னு பாடுவாரு. ஆனா ஒரு பிரச்சனைனா ஈமான இருந்துட்டு ஓடிடுவாரு, நின்று அடிச்சு நிக்க மாட்டாரு. இப்ப வாய் சொன்னாங்களா ஒரு விஷயம், நிக்கணுமா இல்லையா? சமூகம் நின்றாங்களா இல்லையா? வேறு அமைப்பை சார்ந்தவர் ஒருத்தர் நின்றார், பேர் சொல்லல, ஆனா அவர் ஓடிட்டார். சொல்ல வேணாம், பரவாயில்ல, நம்மளே நிற்போம், நம்மளே களம் காணுவோம், மக்களுக்கு தெரியட்டும்.
எது ஓடக்கூடிய அமைப்பு, எது ஓட ஓட விரட்டக்கூடிய அமைப்பு என்பது மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். அப்ப அப்படியான ஒரு அமைப்பு, அப்படியான ஒரு செட்டிங் அவங்களுக்கு உருவாக்கியாச்சு. அப்படி செட்டிங் உருவாகின பிறகும் நம்ம இந்த செட்டிங்குள்ள வரல அப்படின்னா அப்ப நம்ம சிந்திச்சு பார்த்துக்கணும், இழப்பு நமக்கல்ல, இழப்பு அமைப்புக்கல்ல, இழப்பு அவருக்குத்தான். அப்ப சமுதாயத்திற்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? சட்டமன்றத்தில் இன்னைக்கு சபாநாயகர் அரசியல் ஈடுபடுறோம். சபாநாயகர் என்ன சொல்றாரு? பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் உரை நிகழ்த்தட்டும் அப்படின்றார். இந்த மதிப்பை மரியாதையும் கொடுத்தது எது? 31 வருஷம். 31 வருஷம் உங்க கையில அப்படி கையில தூக்கி லட்டு மாதிரி கொடுத்தேன்னா அந்த லட்டை உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கு, எடுத்து பிரிச்சு பங்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த நல்ல லட்டு பான்னு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. தைரியமா சொல்லுங்க, ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாதவன் என் கட்சி சரியான கட்சின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். முஸ்லீம் பாருங்க நம்மளை எதிர்க்க வர்றாங்க, அடிக்க வர்றாங்க அப்படின்னு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கான். நாங்க யாரையும் அடிக்கலப்பா, நாங்க அரவணைக்கிறோம், நாங்கள் அன்பானவர்கள் என்று சொல்லி சுனாமியாக இருந்தாலும் சரி, கஜா புயலாக இருந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் எதுவாக இருந்தாலும் சரி, சென்னை மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களிலும் இறங்கி சாக்கடை இவ்வளவுக்கு இருக்கு. அவன் எங்கேயும் இறங்க மாட்டான், அவன் உயர்ந்த ஜாதின்னு தன்னை உயர்த்திக்கிறான். நம்ம இறங்கி வேலை செஞ்சு அந்த மக்களுக்கு நம்முடைய செயல்பாடு நாட்டின் கொசுவத்தி முதற்கொண்டு வாங்கி கொடுத்தோம். கோடிக்கணக்கில் அரசாங்கத்திற்கு அடுத்தபடியாக களத்தில் இறங்கி சென்னை மழை வெள்ளத்துல எல்லா அமைப்பும் வேலை பார்த்தாங்க. அப்ப அவங்க என்ன, திருமுருகன் காந்தி சொல்றாரு, இப்ப பாருங்க பாலஸ்தீன விஷயத்துக்கு யாரு குரல் கொடுக்கிறா? சினிமா நடிகர் சத்யராஜ் குரல் கொடுக்கிறாரு, பிரகாஷ்ராஜ் குரல் கொடுக்கிறாரு. இவங்களுக்குலாம் என்ன வந்துச்சு? இவங்களுக்குலாம் ஒரு தேவை இருக்கு. ஆஹா, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சமுதாயத்துக்கு சார்ந்த குரல் கொடுத்தோம்னா நமக்கு மார்க்கெட் போயிருமே, நம்ம சினிமால யாரும் டைரக்டருக்கு நடிக்க கூப்பிட மாட்டாங்களே என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படியான விஷயம் கூட பொறுக்க முடியாம தாங்க முடியாம கண்டிப்பாக இஸ்ரேல் அணி தான் இழைத்துக் கொண்டிருக்கிறான், அவன் அயோக்கியன் என்று சொல்லி பகிரங்கமாக அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பயணிக்கக்கூடிய நமக்கு என்ன வந்துச்சு? ஏன் நம்மால் செயல்பட முடியவில்லை சொல்றாங்க.
அவர் கட் பண்ணிக்கோ, கட் பண்ணிக்கோ, வேணாம் வேணாம், கட் பண்ணிக்கோ.
மாவட்டம் தண்ணி இந்த மாவட்டம் இருக்கு இருக்கு மாவட்டம்.
தண்ணி ஒன்று ரெண்டு டீ சாப்பிடாம.
மைக்கில் தண்ணி போடுற மாதிரி மைக் காங்க.
பட்டுருச்சா?
வேற.
சரி குடிங்க.
எல்லாம் போட்டுருவாங்க.
வாரத்துக்கு
எனக்கு வேணும் தண்ணி
டீ சாப்பிட்றது நல்லா இருக்கும். டீ சாப்பிட்றது நான் ரெக்கார்ட் ஆகும்போது இல்லை, டீ சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
நல்லா தான்
கட் பண்ணிடுறேன்.
டீ டைம் அப்படின்னு நாளே போட்டுருவேன்.
ஆ ஆ டீ டைம்.
அவர் பேசும்போது
சொல்லுது. அப்புறம் பரோட்டா இருக்கு, சிக்கன் இருக்கு. தொழுகைக்கு அப்புறம் ஆளுக்கு 4 பரோட்டா, லெக் பீஸ், ஒரு லெக் பீஸ் சிக்கன், ஒரு ஆம்லேட்டு, ஒரு கலக்கி.
லெக் பீஸ் உடையா
10 நிமிஷம் பேசுகிறேன்.
கேட்டுங்க, அப்புறம் கேட்டு கொடுத்துருங்க.
கருணாவை பாடி
ம்
கருணாவை
தலைவர் எத்தனை நாள் எங்கே இருந்தார்?
போடுறாங்க எல்லாரும். ஒன்று நம்ம பேர்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. 2008 ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு அவங்க அப்படி மாதிரியே இல்லை. டீ சாப்பிடு. நம்ம அப்படி ஒரு தலைவரை வச்சுட்டு தேடி
ஆஃபீஸுக்கு போனாங்க, பெருசாக இருக்கும், கரெக்டாக இருக்கு ஆஃபீஸு.
நீ மெம்பர் அடுத்து 50-60 பேர் வருவாங்க.
இன்னும் 20 பேர் வாங்கி போடணும்.
வாகன திருட்டுன்னு ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆ ஆ 24.
வாகன திருட்டுன்னு 23,000 வாகனத்துல
ஆமாம்.
அது முடிச்சாங்க.
ம் முடிச்சா ஸ்டார்ட் பண்ணலாமா?
15 முடிச்சாங்க.
டீ சாப்பிடு. வீடியோ எல்லாம் டீ சாப்பிடுறது பார்த்து அவர் பேச்சை கவனிக்கிற மாதிரி இருக்கும்.
அதை அப்படியே அரை இன்ச்சும் கொடுக்குறேன்.
இல்லை ஐயா.
வரேன் மாப்பிள, உங்க மாமா வந்தாரா?
சரி, வேற என்ன?
எப்படி கடையில் எப்படி?
சாப்பிட.
வெளியே வந்துறீங்க.